ஐயா ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. ஆலயத்தை முன்னாடி போடுங்கள். இந்த மாதிரி பாக்கியங்களை யாருக்கும் கிடைக்காது. சந்தோஷத்திலே மிக சந்தோஷம் இது ஒன்றுதான். வாங்க. எஸ்பி சிஐ அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன்.
கே ரமேஷ் BABL வழக்கறிஞர் CK மங்கலம் சிறப்பிக்கப்படுகிறது. நாட்டுங்களை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எஸ் பரமேஸ்வரன் இளப்பட்டண முகமது. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அரிமளம் சலீம் விக்கி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 25,007 வழங்கி சிறப்பிக்கின்ற CK மங்கலம் இளைஞர்கள் நற்பணி மன்றம் சார்பாக இரண்டாவது பரிசு 25,000. இளைஞர்கள் கொஞ்சம் நல்லா விரிஞ்சு விடுங்க. இரண்டாவது பரிசு 25,000 வழங்கி சிறப்பிக்கின்ற CK மங்கலம் இளைஞர்கள் நற்பணி மன்றம் சார்பாக 25,007. அந்த அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அரலிங்கம் சலீம் விக்கி. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டினம் முகமது. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சலீம் விக்கி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 20,007 வழங்கி சிறப்பிக்கின்ற KRC Nagaraj TNSTC CK மங்கலம் அவர்கள் சார்பாக வழங்கி தனுஷ் டிராவல்ஸ் CK மங்கலம் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த நான்காவது பரிசு 10,007 வழங்கி சிறப்பிக்கின்ற கே வேலிகை பரிசாக 2,007 வழங்கி சிறப்பிக்கின்ற யு செல்லையா வார்டு உறுப்பினர் திருவள்ளுவர் நகர் CK மங்கலம் அவர்கள் சார்பாக 2,007 வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எல்கை பரிசு 2,007 வழங்கி சிறப்பிக்கின்ற யு செல்லையா வார்டு உறுப்பினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்கைக்கு முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளாட்டுக்கடை துறை அழகர்சாமி டாஸ்மா அண்ணா. அந்த வெள்ளாட்டுக்கடாயை பெறுவது கைகாட்டி medical மீடியா மருங்கூர் நாச்சியார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி திருவருந்தாவயல் சதீஷ் வீரராக ஓரம் பாலா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ்.
இந்த ஆள் சாக்கு எங்க
இரண்டாவது பரிசு 20,000 வழங்கி சிறப்பிக்கின்ற கே ரஜினி எம் பட்டாசு கடை MM water service C K Mangalam Parur அவர்கள் சார்பாக 20,007 வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
பிடிங்கப்பா ஒழுங்கா நிக்கல ஏன்டா மாடு நல்லா தான். இங்க பாரு அண்ணே, அண்ணே மூர்த்தி மூர்த்தி அண்ணே, இங்கிட்டு பாருங்க மூர்த்தி அண்ணே.
அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை ராமையா கோணர் நினைவாக தெற்கே இணைந்த நண்பர்கள் SP killer group.
உன் கை
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி Puliyangudipatti Santhosh.
போ போ நிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி
C K brothers K Sellathurai C K Mangalam அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணே. அப்போ முதுகு தான் தெரியுது, முதுகு தான் தெரியுது. இங்க பாருங்க எல்லாரும்.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தினேஷ் விக்கி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 7007 வழங்கி சிறப்பிக்கின்ற
வாங்க வாங்குங்க அண்ணே. இங்க பாரு, இங்க பாருப்பா. அப்படி அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு கூட வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்க. அப்படியே விரிவா இன்னும் கொஞ்சம் முன்னாடி. மாடை உள்ள வைப்பா. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க மூர்த்தி அண்ணே.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் நான்காவது பரிசு வழங்கி சிறப்பித்த அரசூர் கே ராஜாஜி அவர்களால் சூட்டப்படுகிறது. மூன்றாவது பரிசு வழங்கிய KRC. நான்காவது பரிசு வழங்கி சிறப்பித்த அண்ணன் K Velayutham Dhanush travels C K Mangalam அவர்களுக்கு சூட்டப்படுகிறது. எல்கை.